வணக்கம், இது VanjiMalar Tamil Creations. நீங்கள் சேனலுக்கு புதுசுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
தைப்பூச திருநாளில் வடலூரில் ஒளி வழிபாடு பற்றி அறிந்து கொள்வோமா? வஞ்சிமலர் தமிழ் கிரியேஷனின் இனிய வணக்கங்கள். தைப்பூசம் என்பது தை மாதத்தில் பூச நட்சத்திரமும் முழு நிலவு நாளும் கூடி வரும் நல்ல நாளில் முருகனுக்கு எடுக்கப்படும் விழாதான் தைப்பூச திருவிழா. தைப்பூசத்தில் ஒளி வழிபாட்டு விழா முதன்மையான ஒன்று. வடலூரில் தைப்பூச திருவிழா வெகு சிறப்பாக வருடா வருடம் கொண்டாடப்படும் பெரும் விழா. முருகனையே நினைந்துருகியபடியே கண்ணாடியில் முருகனின் காட்சியை கண்டவர்தான் வள்ளலார். அன்றைய நாள் வடலூரில் வள்ளலார்க்குரிய நாளாகும். தைப்பூசத்தன்று சிறப்பு பூஜைகளும் அன்னதானமும் நடைபெறும். அத்தகைய ஒளி காட்சியை காண மக்கள் அலையலையாக வடலூருக்கு வருகை தருவது தைப்பூசத்தின் சிறப்பு. கடலூருக்கு அருகே மருதூரில் ராமையா சின்னம்மை இருவருக்கும் ஐந்தாவது ஆண் குழந்தையாக ராமலிங்கம் அடிகள் அவதரித்தார். வள்ளலார் பிறந்து ஐந்து மாத குழந்தையாக இருந்தபோது தனது பெற்றோரால் ஆகாய ஸ்தலமான சிதம்பரத்திற்கு தூக்கிச் சென்றபோது அம்பையா தீட்சதர் மூலம் சிதம்பர ரகசியம் காட்டப்பட்டது. ஐந்து மாத குழந்தையான ராமலிங்கம் சிதம்பரம் தரிசனம் கண்டு கலகலவென சிரித்தார். அப்பொழுது அம்பையா தீட்சிதர் குழந்தையின் அருள் செய்கையை கண்டு ஆச்சரியப்பட்டார். இந்த குழந்தை ஞான குழந்தை என்று தீட்சிதர் அன்றே கூறினார். ராமலிங்கர் பிறந்த ஆறாம் மாதத்திலேயே அவரின் தந்தை காலமானதால் தாய் தன் குழந்தைகளோடு சென்னைக்கு வந்தார். காஞ்சிபுரம் மகாவித்வான் சபாபதியிடம் கல்வி பயின்றார் ராமலிங்கம். அப்பொழுது ராமலிங்கர் அடிக்கடி கந்தக்கோட்டத்து கந்தசாமி கோயிலுக்கு சென்று முருகன் மீது பாடல்களை பாடுவார். பள்ளிக்கு செல்லாமலும் வீட்டிலும் தங்காமலும் கோவிலே கதி என்று வாழ்ந்த ராமலிங்கத்தை அண்ணன் சபாபதி கண்டித்தார். தனது மனைவியை அழைத்து ராமலிங்கத்திற்கு சாப்பாடு போடாதே என்று அண்ணன் சபாபதி கூறவே, தன் தாயை போல அன்பு காட்டிய தன் அண்ணியிடம் இனி நான் வீட்டிலேயே தங்கி படிப்பேன் என்று கூற, வீட்டில் ராமலிங்கத்திற்கு மாடியில் ஒரு அறை கொடுத்தவுடன் சாப்பிடும் நேரத்தை தவிர மற்ற நேரங்களில் மாடி அறையிலேயே முருகனை வழிபட்டு வரும் வேளையிலே ஒரு நாள் சுவரில் மாட்டியிருந்த முகம் பார்க்கும் கண்ணாடியில் திருத்தணி முருகனே நேரில் காட்சி தந்ததால் அக்காட்சியை அனைவரிடமும் கூறி பாடல்களை பாடி வந்தார். அவ்வேளையில் ஒரு நாள் அண்ணன் சபாபதி புராண சொற்பொழிவு செய்யும் போது உடல் நலம் சரியில்லாமல் வீடு திரும்பினார். அப்போது அவர் தன் தம்பி ராமலிங்கத்திடம் மறுநாள் நடக்க இருந்த புராண சொற்பொழிவு நடக்கும் இடத்திற்கு சென்று சில பாடல்களை பாடிவிட்டு தான் வர முடியாத காரணத்தை கூறிவிட்டு வருமாறு சொன்னார்.
அன்றைய நாள் சொற்பொழிவை கேட்பதற்கு ஏராளமானோர் கூடியிருக்க அண்ணன் சபாபதி கூறியபடியே ராமலிங்கம் மனமுருக முருகனை நினைத்து பாடல்களை பாடியதை கேட்ட மக்கள் அனைவரும் இசை வெள்ளத்தில் மூழ்கினர். அங்குள்ளவர் அனைவரும் புராண சொற்பொழிவு செய்ய வற்புறுத்தவே ராமலிங்கமும் அதற்கு இசைந்து இரவில் நெடுநேரம் சொற்பொழிவு செய்ததினால் அங்கிருந்தோர் அனைவரும் வியந்து போற்றினார்கள். அப்பொழுது ராமலிங்கத்திற்கு வயதோ ஒன்பது. திருவொற்றியூர் தியாகராஜரையும் வடிவுடை நாயகியையும் தினசரி வணங்குவதை வழக்கமாக கொண்டு தன் பனிரெண்டாவது வயது முதல் திருவருட்பா பாடல்கள் பாடத் தொடங்கினார். ராமலிங்கர் இருபத்தி ஏழாம் வயதில் பலரது வற்புறுத்தலுக்காக தன் அக்காவின் மகள் தனகோடியை திருமணம் செய்தார். ஆனாலும் இல்லற வாழ்வில் ஈடுபாடு இல்லாமல் அமைதியையே நாடினார். தனது முப்பத்தி மூன்றாவது வயதில் சென்னையில் இருந்து புறப்பட்டு பல திருத்தலங்களை பார்வையிட்டு சிதம்பரம் வந்தார். அங்கு கருங்குழி என்ற ஊரில் மணியக்காரர் திருவேங்கடம் என்பவர் ராமலிங்கத்தை சந்தித்து தன்னுடைய இல்லத்தில் வந்து தங்கி இருக்குமாறு வேண்டிக் கொண்டதால் அவரது அன்புக்கு கட்டுப்பட்டு அவரது இல்லத்திலேயே ஒன்பது ஆண்டுகள் தங்கினார். அவர் தங்கியிருந்த அறையில் விளக்குக்கு எண்ணெய் வைக்கும் மண்கலயம் உடைந்து விட்டதால் மணியக்காரரின் மனைவி புது கலயம் ஒன்றை தந்தார். அந்த கலயம் பழக்கப்பட வேண்டும் என்று அதில் நீர் நிரப்பி வைத்தார் ராமலிங்கம். பின்னர் அதை சுத்தப்படுத்தி எண்ணெய் நிரப்பி வைக்க மறந்து போனார். அந்த கலயத்தில் அப்படியே நீர் நிறைந்து இருந்தது. அன்றைய இரவு ராமலிங்கம் வெகு நேரம் வரையில் எழுதி கொண்டே இருந்ததால் விளக்கின் ஒளி மங்கும் பொழுதெல்லாம் கலயத்தில் இருந்த நீரை எண்ணெய் என்று நினைத்து விளக்கில் ஊற்றிக்கொண்டே இருந்தாராம். விடியும் வரை விளக்கு ஒளிவிட்டு தண்ணீரில் எரிந்த அற்புதம் அங்கு நிகழ்ந்தது. கருங்குழியில் தங்கியிருந்த போதுதான் மக்கள் எளிதில் பின்பற்றக்கூடிய எளிய கொள்கைகளான உயிர் கருணை, ஒழுக்கம், பசித்த உயிர்களுக்கு உணவளிப்பது போன்ற சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம் என்ற கொள்கையை நிறுவி அங்கே அன்னதான சாலை ஒன்றை அமைக்க எண்ணினார். கருங்குழிக்கு பக்கத்தில் வடலூரில் பார்வதிபுரம் என்ற ஊரில் வாழும் மக்களிடம் எண்பது காணி நிலத்தை தானமாக பெற்றார் ராமலிங்கம். அங்கு சமரச வேத தர்மசாலையை நிறுவி இங்கு சாதி சமய மொழி இன நிற பாகுபாடுகள் ஏதுமின்றி மூன்று வேளையும் பசித்தவருக்கு உணவு அளித்தல் என்பது இன்றும் தொடர்ந்து நடைபெற்று கொண்டு வருகிறது. அவர் அன்று ஏற்றி வைத்த அடுப்பும் இன்று வரை அணையாமல் உணவினை சமைக்க அடுப்பு எரிந்த வண்ணமே உள்ளது. இது ஒரு வியப்பான செய்திதான். தனிமையை விரும்பிய வள்ளலார் வடலூரில் இருந்து விலகி மேட்டுக்குப்பம் சென்றார். அங்கு சில வருடங்கள் பயன்படாமல் இருந்து வந்த ஒரு வைணவ மத திருக்கூடத்தில் தங்கி அந்த இடத்திற்கு சித்தி வளாக திருமாளிகை என்று பெயர் சூட்டி அங்கு அவர் பிரம்ம தண்டிகா என்ற யோகம் செய்தார். அதாவது இருபுறமும் இரும்பு சட்டிகளில் நிலக்கரி கனன்று எரிய நடுவில் அமர்ந்து தியானத்தில் இருப்பதுதான் பிரம்ம தண்டிகா யோகம் என்பர். அந்த யோகம் இருக்க காரணம், அகச்சூடு நிறைந்த வள்ளலார் புறத்தே இவ்வாறு சூடேற்றி தம் உடலை வெப்ப உடலாக ஆக்கி கொண்டாராம். இறைவனை ஒளி வடிவமாக போற்றிய ராமலிங்கனார் ஒரு தை மாதம் தை பூசத்தன்று முதல் ஒளி வழிபாட்டு விழாவை நடத்தினார். அன்று அத்திரு மாளிகை முன் கொடியேற்றி வைத்து கூடியிருந்தவர்களுக்கு அருள் உரை வழங்கினாராம். அதை நாம் பேருபதேசம் என்கிறோம். தமது அறையில் எப்பொழுதும் எரிந்து வந்த அந்த தீப விளக்கை எடுத்து திருமாளிகையின் முன்புறம் எடுத்து வந்து மக்களிடம் இத்தீப விளக்கை தொடர்ந்து அனைவரும் வழிபட்டு வரச் சொன்னாராம். தெய்வத்தின் பாவனையில் உள்ள தீபத்தை கண்டு ஆராதனை செய்யுங்கள். நான் இப்பொழுது இந்த உடம்பில் இருக்கிறேன், இனி எல்லாருடைய உடம்பிலும் புகுந்து நல்லனவற்றை எல்லாம் செய்வேன் என்று மக்களுக்கு உறுதி அளித்தாராம். பிறகு புனர்பூசமும் பூசமும் கூடும் நல்ல நாளில் வள்ளலார் அனைவருக்கும் அருள் தரும் வாழ்த்துக்களை வழங்கிவிட்டு இரவு பனிரெண்டு மணிக்கு சித்தி வளாக திரு மாளிகை திரு அறைக்குள் புகுந்து கதவை மூடினாராம். அவரின் விருப்பப்படி அவரை போற்றிய முதன்மை சீடர்கள் மூடப்பட்ட அறையின் வெளிப்புறத்தை பூட்டினார்களாம். அன்று முதல் வள்ளலார் உருவமாக தாம் நமது கண்களுக்கு தோன்றாமல் அருவமாக, அதாவது அருட்பெரும் ஜோதியாக காட்சியளிக்கிறார். வள்ளலார் ஏற்றி வைத்த அணையா தீபம் இங்கே அனைவரின் வாழ்விலும் ஒளி வீசும் தீபமாக பிரகாசிக்கிறது. ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் மனிதத்தன்மை என்ற ஒப்பற்ற ஒளி இருக்கிறது. ஆனால் ஆசை, கோபம், தன்னலம், பொய்மை போன்ற பொல்லாத குணங்களே பல்வேறு திரைகளாக படர்ந்து நம்முன் இருக்கும் மனித தன்மையை மறைத்து விடுகிறது. இந்த பொல்லாத குணம் மறையும் போது மனிதன் தனக்குள் இருக்கும் தெய்வத்தை காண்கிறான். ஒளிக்காட்சி என்பது இது போலத்தான். ஏழு திரைகளை நீக்கிய பிறகு கருப்பு, நீலம், பச்சை, சிவப்பு, பொன்னிறம், வெண்மை, கலப்பு வண்ணம் என ஏழு வண்ண திரைகள். அதனால்தான் இன்றும் ஒளிக்காட்சியின் முன் ஏழு வண்ண திரைகள் விளக்கப்படுகின்றன. அதன் பிறகு அனல் பிழம்பில் ஒளிக்காட்சி கண்ணாடியில் தெரியும். அக்காட்சியே வடலூரில் வள்ளலாரின் ஒளிக்காட்சி. நமது வாழ்நாளில் ஒரு முறையாவது வடலூர் சென்று திரு அருட்பிரகாச வள்ளலாரின் சத்திய ஞான சபையையும் ஒளி காட்சியையும் கண்டுகளிக்கும் பேரினையும் புகழினையும் பெற்று வாழலாம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நன்றி.
ஹர ஹர சிவனே அருணாச்சலனே அண்ணா.